விஜய் டிவியில் நிறைய சீரியல் ரொம்ப சூப்பராக போயிட்டுருக்கு. அதில் மகாநதி சீரியலும் வந்து one of the best serial அப்படின்னே சொல்லலாம். இந்த சீரியலை ஃபஸ்ட்டு விரும்பி பார்த்ததுக்கான ஒரு மெயின் ரீசன் என்ன அப்படின்னா, அந்த நிவின் காவேரி அந்த ஒரு பேருக்காகவே இந்த சீரியலை பார்த்தாங்க. ஆனால் திடீர்னு இந்த சீரியலில் அந்த பேரை உடைச்சாச்சு. என்னப்பா எங்களோட ஃபேவரட்டான ஒரு பேர், இதை போய் வந்து ஒரு பிரிச்சிட்டிங்களே அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் வந்து கேட்க ஆரம்பித்தாங்க. ஆனால் இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்க அப்படின்னா நிவின் காவேரி அந்த பேரை விட விஜய் காவேரி அந்த பேருக்காகவே இந்த சீரியலை பார்க்குறவங்க அதிகமாகிடுச்சு அப்படின்னே சொல்லலாம். ஸோ இந்த ஒரு பேருக்காக பார்த்தீங்க அப்படின்னா பெஸ்ட் ரொமான்டிக் பேர் அப்படிங்கிற ஒரு அவார்டே கிடைச்சிருச்சு. இதை கேட்ட உடனே இவங்களோட ஃபேன்ஸுக்கெல்லாம் ரொம்பவே ஹாப்பி ஆயாச்சு. எல்லாருமே அவங்கவுங்க வாழ்த்துக்களை விஜய் காவேரி அந்த பேருக்காக சொல்லிட்டு இருக்காங்க. இன்னும் தீவிர ரசிகர்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் ரீல் பேராக இருக்கிறத விட நிஜமான பேர் ஆயிட்டீங்கன்னா எங்களுக்கு ரொம்பவே சந்தோஷம் அப்படிங்கிற மாதிரியும் கருத்துக்கள் சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. இதனால பார்த்தீங்க அப்படின்னா சுவாமிநாதன் இருக்கார்லே, அவரும் லட்சுமி பிரியா ரெண்டு பேருமே லவ் பண்ணுறாங்கப்பா அப்படிங்கிற மாதிரியும் வந்து ஒரு டாக் போய்கிட்டு இருக்கு. இதுக்கு விளக்கம் கொடுக்குற வகையில் சுவாமிநாதன் நிறைய விஷயங்களை ஷேர் பண்ணியிருக்காரு. அவர் என்ன சொல்லியிருந்தார்னா, ஆரம்பத்தில் நான் இந்த சீரியலில் நடிக்கும் போது நிறைய நெகட்டிவ் கமெண்ட்ஸ் வந்து வந்தது. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, நிறைய பேர் இந்த சீரியல் விட்டு தயவு செய்து நீங்கள் போயிருங்க அப்படிங்கிற மாதிரியும் சொல்ல ஆரம்பித்தாங்க. எனக்கு அது ரொம்பவே கஷ்டமாக இருந்துச்சு. இந்த சீரியலில் எனக்கு தெரியாமல் நடிச்சிட்டோமோ அப்படின்லாம் நான் நினைக்க ஆரம்பித்தேன். ஆனால் போக போக என்னோட கேரக்டரை வந்து மக்கள் ஏற்றுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. என்னோட கேரக்டர் ரொம்பவே பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இன்னுமே சொல்லப்போனால் விஜய் காவேரி அப்படிங்கிற ஒரு பேருக்கு வந்து ஃபேன் ஃபாலோவர்ஸ் நிறைய பேர் வர ஆரம்பிச்சிருக்காங்க. எனக்கு இது ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்க அப்படின்னா பெஸ்ட் ரொமான்டிக் பேர் அப்படிங்கிற அவார்டே வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னா பார்த்துக்கோங்க. எனக்கு இது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்னும் சில பேர் வந்து நானும் லக்ஷ்மி பிரியாவும் லவ் பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனால் அதில் எந்த உண்மையுமே கிடையாது. நாங்கள் ரெண்டு பேரும் ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் ஃப்யூச்சரில் எப்படி இருக்கும் அப்படின்னு என்னால் சொல்ல முடியாது. இப்போ மகாநதி சீரியல் ரொம்ப சூப்பராக போகுது. நீங்கள் வந்து எப்போவுமே கொடுக்குற மாதிரி உங்களோட லவ் அண்ட் சப்போர்ட்டை எங்களுக்கு கொடுங்க. யாரெல்லாம் எனக்கு லவ் கொடுத்துருக்கீங்க, இந்த அளவுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுறீங்க, அவங்களுக்குலாம் ரொம்ப பெரிய thanks அப்படின்னு சுவாமிநாதன் வந்து ஒரு சில விஷயங்கள் ஷேர் பண்ணியிருக்காரு. யாரோட ஃபேவரட்டான சீரியல் இந்த மகாநதி சீரியல் அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த மாதிரி மோர் அப்டேட்க்கு நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.